உலகத்தில் பாடல் கேட்பதில் அதிக நேரம் செலவிடுவது இந்தியர்கள்தான். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மூலையிலும் தேசிய கீதம் போல் ilaiyaraaja பாடல் ஒலித்துக் கொண்டு வருகிறது. தமிழ் சினிமாவில் உள்ள இசையமைப்பாளர்களுக்கு பாடல் காப்புரிமை பிரச்சனை வந்தாலும் ilaiyaraaja மட்டும் அதிகமாக விமர்சிக்கப்படுகிறாரா? ஆயிரம் படங்களுக்கு மேல் சுமார் ஏழாயிரம் பாடல்களுக்கு இசையமைத்த ilaiyaraaja புகழின் உச்சிக்கே சென்றவர். ஆனாலும் இந்த காப்புரிமை பிரச்சனை அவர் பெயருக்கு மிகப்பெரிய களங்கமாக உருவாக்கப்படுகிறதா? ஒரு கட்டத்துக்கு மேல் வாகனங்களில் செல்வோர் ilaiyaraaja பாடல் கேட்டால் காப்புரிமை வழங்க வேண்டுமா? எஃப் எம் பாடல் கேட்போர் காப்பிரைட்ஸ் தொகை கொடுக்க வேண்டுமா என ilaiyaraaja இணையதளத்தில் கேலி கிண்டலுக்கு உள்ளானார். எல் வி பிரசாத் ஸ்டுடியோவிலிருந்து ilaiyaraaja வெளியேறிய சம்பவம், தனது மிக நெருங்கிய நண்பரான எஸ் பி பி இவரது பாடலை மேடையில் பாடும்போது அதற்கு காப்புரிமை கேட்பது, எஸ் பி சரண் சித்ரா போன்றோருக்கும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினார் ilaiyaraaja. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எக்கோ அண்ட் ஆகி ஆகிய நிறுவனங்கள் தனது பாடலை அனுமதி இல்லாமல் பயன்படுத்தி வருவதற்கு தடை கோரி நீதிமன்றம் சென்றார் ilaiyaraaja அவர்கள். அப்பொழுது பாடல் வரிகள் பாடகர் இல்லை என்றால் இசையமைக்க முடியாது, எல்லோருக்கும் மேலானவர் இல்லை ilaiyaraaja என பல்வேறு விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்பட்டன. தற்போது மியூசிக் மாஸ்டர் என்ற நிறுவனம் இசைஞானி ilaiyaraaja மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்துள்ளது. பாண்டியன், குணா, தேவர் மகன், பிரம்மா என நூத்தி ஒன்பது திரைப்பட பாடல்கள் மற்றும் பின்னணி இசை காப்புரிமை இளையராஜாவின் மனைவி நடத்தும் இசை நிறுவனத்திடம் இருந்து வாங்கினோம் என்று அவர்கள் தரப்பில் கூறினர். அதற்கு ilaiyaraaja தரப்பில் எங்கள் அனுமதி இல்லாமல் அதனை யூடியூப், சோசியல் மீடியா போன்ற வலைதளங்களில் பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் காப்பிரைட்ஸ் வழங்கும் போது யூடியூப், சோசியல் மீடியா இல்லை, எனவே இந்த உரிமை அவர்களுக்கு வழங்கப்படாது என ilaiyaraaja தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. குணா உள்ளிட்ட நூத்தி ஐம்பது படங்களுக்கு இசையமைக்க எவ்வளவு பணம் வாங்கினீர்கள், தற்போது எவ்வளவு சொத்துக்கள் உள்ளன, உங்கள் மனைவியின் வருமானம் எவ்வளவு என பல கேள்விகளை இளையராஜாவிடம் நீதிபதி கேட்டார். அதற்கு பதிலளித்த இசையமைப்பாளர் ilaiyaraaja அவர்கள், எனது தொழில் இசையமைப்பது மட்டுமே, ஆடம்பரத்தின் மீது தனக்கு ஆசை இல்லை என்றும், எப்போது சொத்து வாங்கினேன் என்று தெரியவில்லை, இசையமைப்பது பற்றி சினிமா இயக்குநருடன் மட்டுமே பேசுவேன் என்று சொன்னார். தயாரிப்பாளர்களுக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது, என்னிடம் தற்போது சொந்தமாக அலுவலகமோ ஸ்டுடியோவோ கிடையாது, சினிமா தான் எனக்கு பெயர் புகழ் செல்வம் தந்தது என ஒரு மணி நேரம் விசாரணை நடந்தது. காப்பிரைட்ஸ் என்பது அறிவுத்திறன் சார்ந்து புதிய படைப்புகளை உருவாக்கிய படைப்புகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்தியாவில் I P R S என்ற அமைப்பு இசைக்கலைஞர்களுக்கு காப்பிரைட்ஸ் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிறது. மேற்கத்திய நாடுகளில் ஒரு பாடல் என்பது படத்திற்கு சம்பந்தப்படாத ஒன்று. ஆனால் இந்தியாவில் அந்த பாடல் என்பது தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், பாடகர் என பல பேரை தொடர்புபடுத்தி உருவாக்கப்படும் ஒரு விஷயமாக உள்ளது. அதனால் அந்த பாடலின் உரிமை யாருக்கு என்ற குழப்பம், சிக்கல் இங்கு நீடிக்கிறது. ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் கூலி படத்தில் டிஸ்கோ டிஸ்கோ என்ற ilaiyaraaja பாடல் உபயோகித்ததற்கு நோட்டீஸ் அனுப்பினார். மஞ்சுமேல் பாய்ஸ் என்று மலையாள திரைப்படத்தில் வரும் கண்மணி அன்போடு காதலன் என்ற ilaiyaraaja பாடல் அந்த படம் வெற்றி பெற ஒரு சிறு காரணமாகும். அதற்கும் அவர் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். பல படங்களுக்கு அவர் பணம் பெறாமல் இசையமைத்து கொடுத்த சம்பவங்களும் இங்கு உண்டு. ilaiyaraaja பாடல்கள் இல்லை என்றால் லைட் மியூசிக்கே இல்லை என்ற அளவுக்கு இங்கு உள்ளது. இங்கு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இசைஞானி ilaiyaraaja அவர்களின் பாடல்கள் பாடி பணம் வசூலிக்கும் போதுதான் அவர் நீதிமன்றத்துக்கு செல்கிறார். மீண்டும் மீண்டும் தொடரும் ராயல்டி சிக்கலில் என்ன செய்ய போகிறார் இசைஞானி ilaiyaraaja?